Mahabharata போர் முறிந்து போன சமயம் தர்மர் மன்னராக பதவி ஏற்கும் நேரம். ஆனா அவர் முகத்துல சந்தோஷம்னு கொஞ்சம் கூட இல்ல. ஒரு விதமான மனவேதனையில இருந்தார். அவர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி பூதம் மாதிரி உட்கார்ந்துகிட்டு அவரை குத்தி கிழிச்சது. 100 கௌரவர்கள், துரோணர், கர்ணன், இன்னும் எத்தனை எத்தனையோ உயிர்கள் போயிடுச்சு. இதுக்கெல்லாம் நான் தான் காரணமா? இந்த உயிர்களோட பலியில கிடைச்ச இந்த சிம்மாசனம் எனக்கு தேவையா? இப்படி அவர் மனசுக்குள்ள 1000 கேள்வி. அவர் தன்னோட குழப்பத்துக்கு ஒரு விடை வேணும்னு அம்பு படுக்கையில படுத்துக்கிட்டு இருந்த பீஷ்மர் கிட்ட போறார். தர்மர முகவாட்டத்தோட பார்த்த பீஷ்மர், என்ன தர்மா, ஆட்சி உனக்குதான், நீதான் அரசனாக போற, இன்னும் என்ன கவலைன்னு கேட்டார். அதுக்கு தர்மர், பீஷ்மரே, நான் இந்த அரியணை ஏறணும்னு இத்தனை பேர் உயிரை நான் பலி கொடுத்துட்டேன். இத்தனை பேரும் இறந்து போயிட்டாங்க. என்னுடைய மனசு ரொம்பவே வேதனைப்படுது. நான் எப்படி சந்தோஷமா ஆட்சி செய்ய முடியும்னு கண்ணீரோட கேட்டார். அப்ப பீஷ்மர் சொன்னார், தர்மா, நீ மன்னனாக போற. உன்னுடைய மனசு தெளிவடைறதுக்காக நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். அதை கேட்டா உனக்கு ஒரு தெளிவு பிறக்கும்னு சொல்லி முதல் கதைய சொல்ல ஆரம்பிச்சார். காகமுனிவரின் கதை. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு காட்டுல காலக விருக்ஷியர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் கோசல நாட்டை ஆண்ட சேமதர்ஷி மன்னனோட அப்பாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். மன்னனோட அப்பா இறக்கும்போது தன்னோட பையனுக்கு நீதான் நல்ல வழிகாட்டியா இருக்கணும்னு சொல்லி முனிவர்கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தார். ஆனா அப்பா இறந்த பிறகு சேமதர்ஷி மன்னன ஆனதும் நிலைமை தலைகீழ மாறிடுச்சு. அரண்மனைக்கு போற முனிவர காவலர்கள் உள்ளேயே விடல. இந்த முனிவர் எப்படா மன்னனை பாப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்க ஊர் மக்கள் அவர்கிட்ட வந்து மன்னனோட ஆட்சி எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்பதான் முனிவருக்கு உண்மை தெரிஞ்சுது. கூட இருக்கிற மந்திரிகள் எல்லாம் சேர்ந்து மன்னனை ஏமாத்தி நாட்டு கஜானாவை காலி பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது மன்னனுக்கு சொல்லணும்னு முனிவர் யோசிச்சார். ஒரு நாள் முனிவர் ஒரு கூண்டோட ஊருக்குள்ள வர்றார். அந்த கூண்டுக்குள்ள ஒரு காகம் இருந்துச்சு. மக்கள் எல்லாம் கிளி வளர்ப்பாங்க, மயில் வளர்ப்பாங்க, இவர் என்ன காகத்தை வளர்க்கறாருன்னு ஆச்சரியமா பார்த்தாங்க. முனிவர், இது சாதாரண காகம் இல்ல, தேவலோக காகம், என் தவசக்தியால எனக்கு கிடைச்சது. இதுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாமே தெரியும். அது எனக்கு அதை சொல்லும் என்று சொன்னார். மக்கள் எல்லாம் அதை நம்பி முனிவர காக முனிவர்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தி மன்னனுக்கும் போச்சு. அவருக்கும் தன்னோட எதிர்காலம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்தது. அதனால அந்த காக முனிவரை மரியாதையோட அரண்மனைக்கு கூட்டிட்டு வர சொல்லி உத்தரவு போட்டார். மன்னர்கிட்ட வந்த காக முனிவர் கூண்ட காகத்துக்கு காமிச்சதும் அது கா கான்னு கத்துச்சு. முனிவர் அதை கேட்டு சிரிச்சார். மன்னன், என்ன முனிவரே, எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு கேட்டார். முனிவர், இந்த காகம் சொல்லுச்சு, உங்க பக்கத்துல கம்பீரமா ஒரு அமைச்சர் உட்கார்ந்திருக்கார்ல, அவர்தான் உங்க கஜானாவோட கால்வாசிய காலி பண்ணிட்டார். உடனே அவர் வீட்டுக்கு ஆள் அனுப்பி சோதிச்சு பாருங்கன்னு சொன்னார். முனிவர் சொன்னதுபடி காவலர்கள் சோதிச்சு பார்த்தப்ப உண்மைன்னு தெரிஞ்சதும் காகம் சொன்ன எல்லா ரகசியங்களும் உண்மையா இருக்கவும் மன்னன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்னைக்கு ராத்திரி முனிவர அரண்மனையிலேயே தங்க சொன்னார். ஆனா காகம் முனிவர் சொன்னதால மாட்டிக்கிட்ட அமைச்சர்கள் ராத்திரியோட ராத்திரியா காகத்தோட சாப்பாட்டுல விஷத்தை கலந்து வச்சுட்டாங்க.
கூண்டுக்குள்ள ரொம்ப நாளா இருந்த அந்த காகம் முனிவர் கொடுக்கிற சாப்பாடுன்னு நம்பிக்கையா சாப்பிட்டுச்சு. ஆனா அதுவே தன்னுடைய கடைசி சாப்பாடுன்னு தெரியாம கொஞ்ச நேரத்திலேயே துடி துடிச்சு இறந்து போயிடுச்சு. கதை எங்கே இருக்கட்டும் தர்மான்னு சொல்லி பீஷ்மர் நிறுத்தினார். பீஷ்மரே, அந்த காகம் என்ன பாவம் செஞ்சது? அது ஏன் அப்படி அநியாயமா சாகணும்? அது இறந்ததுக்கு முனிவர் காரணமான்னு தர்மர் கேட்டார். பீஷ்மர், இல்ல தர்மா, அந்த காகத்தினுடைய கால அளவு அவ்வளவுதான், அதனாலதான் அது இறந்து போச்சு, அதுக்கு முனிவர் காரணம் இல்லன்னு சொன்னார். இத தர்மரால ஏத்துக்கவே முடியல. அதனால பீஷ்மர் தர்மருக்கு புரிய வைக்க இன்னொரு கதையை சொல்ல ஆரம்பிச்சார். கௌதமியின் கதை. ஒரு காட்டுல கௌதமின்னு ஒரு பெண் இருந்தா. அவளுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அவளுக்கு ஒரு பையன் இருந்தான். ஒரு நாள் அவள் பூஜை பண்ண வெளியில போயிருக்கும்போது ஒரு பாம்பு அவனோட பையனை கொத்திடுச்சு. பையன் செத்து போனதை பார்த்துட்டு கௌதமி கதறி அழுதா. அப்ப அங்க வந்த ஒரு வேடன் அந்த பாம்பு பிடிச்சிட்டு வந்து, அம்மா, இதோ உங்க மகனை கொன்னது இந்த பாம்புதான், இத நான் கொன்னுடவா நீ கேட்டான். அதுக்கு கௌதமி, வேண்டாம், இந்த பாம்பு கொல்றதால என் பையன் திரும்பி வந்துட போறதில்ல, அத விட்டுடுன்னு சொன்னான். ஆனா வேடன் அத விடாம, அசுரர்களை சிவபெருமான் கொல்லலையா? கெட்டது பண்றதுக்கு தண்டனை உண்டு, இந்த பாம்ப கொல்லணும்னு சொன்னான். அப்ப அந்த பாம்பு, நான் தான் கொன்றேன்னு சொல்றீங்க, ஆனா நான் கொல்றதுக்கு காரணம் யமதர்மன், அவர் சொன்னதுனாலதான் நான் இதை செஞ்சேன், நான் வெறும் கருவிதான்னு பேசுச்சு. அப்ப அங்கேயே யமதர்மன் வந்தார். அவர் வேடன் கிட்ட, இந்த பையன் இறந்ததுக்கு பாம்பும் காரணமில்லை, நானும் காரணமில்லை, இந்த பையனுடைய விதி இன்னைக்கு முடியணும்னு இருக்கு, அதன்படிதான் நடந்திருக்கு, நானும் ஒரு கருவிதான்னு சொன்னார். இத வேடனால நம்பவே முடியல. எப்படியோ நீங்க சொன்னதுனாலதான் இந்த பாம்பு இந்த குழந்தையே கொன்னுச்சு, அப்ப நீங்களும் குற்றவாளிதான்னு வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சான். அப்ப அங்க காலபுருஷன் ஒரு ஒளி வடிவத்துல வந்தார். அவர் வேடன்கிட்ட, வேடனே, இந்த குழந்தை இறந்ததுக்கு பாம்பும் காரணமில்லை, யமதர்மனும் காரணமில்லை, ஏன் நானும் காரணமில்லை, இந்த குழந்தையோட கர்ம வினைதான் இதுக்கெல்லாம் காரணம். கர்ம வினையும் அதற்கான பலனும் வெயிலும் நிழலும் மாதிரி எப்போதும் பிரியாது. இந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சதோ அதற்கான பலனைத்தான் இப்ப அனுபவிக்குது. இந்த குழந்தை இறந்ததுக்கு அதுதான் காரணம்னு சொன்னார். இதையெல்லாம் கேட்ட கௌதமி, வேடனே, நான் சொன்னது உனக்கு இப்ப புரிஞ்சுதா? இந்த பாம்பை இப்பவாவது விட்டுடுன்னு சொன்னான். வேடனும் அந்த பாம்பை விட்டுவிட்டான். இந்த கதைகளை சொல்லி முடிச்ச பீஷ்மர் தர்மரை பார்த்து, இப்ப உனக்கு தெளிவு கிடைச்சதா தர்மா? போரில் இத்தனை பேருடைய இறப்புக்கு காரணம் அவங்களுடைய கர்ம வினைதான். அவங்க விதி முடியணும்னு இருக்கு. அதுக்கு நீ நடத்தின போர் ஒரு கருவியா இருந்துச்சு, அவ்வளவுதான். காகம் இறந்ததற்கு முனிவர் காரணமில்லை, அது மாதிரி போரில் இருந்தவர்களுக்கு நீ காரணமில்லை. அவங்க அவங்க கர்ம வினைய அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த பேருண்மையை புரிந்து கொண்ட தர்மர் மன நிம்மதியோட அரியணை ஏறி ஆட்சி செஞ்சார்.